8வது ஊதியக்குழு விரைவில் அமலுக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் மிகப்பெரிய உயர்வு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் ஒவ்வொரு 10 வருடங்களுக்கு ஒரு முறை ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அதிகரிக்கப்படுகிறது. நாட்டில் பணவீக்கம், வாழ்க்கை செலவு போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்த வேண்டியது அவசியமாகிறது. அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளுக்காக காத்திருக்கின்றனர். ஊதிய குழுவின் பணி என்ன என்பதை பார்க்கலாம். ஊதிய குழு என்பது மத்திய அரசால் நியமிக்கப்படும் ஒரு குழு. இந்த குழு அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் பிற சலுகைகள் குறித்து ஆய்வு செய்து அரசுக்கு பரிந்துரைகளை வழங்கும். இந்த பரிந்துரைகளை அரசு ஏற்றுக்கொண்டால் அதன்படி சம்பள உயர்வு அமல்படுத்தப்படும். 8வது ஊதிய குழுவின் முக்கிய அம்சங்கள். 8வது ஊதிய குழு 2024 ஜனவரி மாதத்தில் அமைக்கப்பட்டது. இந்த ஊதிய குழு அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் தொடர்பாக ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும். அரசு இந்த அறிக்கையின் பரிந்துரைகளை ஏற்றால் அதன்படி சம்பள உயர்வு அமல்படுத்தப்படும். சம்பள உயர்வு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் என்ற முறையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் என்பது தற்போதுள்ள சம்பளத்தை எவ்வளவு மடங்காக உயர்த்துவது என்பதை தீர்மானிக்கும் காரணியாகும். 8வது ஊதிய குழுவில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. 2.57 அல்லது 2.86 இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஊழியர்களின் சம்பளம் ஊதியக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு 10 வருடங்களுக்கு ஒரு முறை அதிகரிக்கப்படுகிறது. இதற்கு முன்பு 4வது ஊதிய குழுவில் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் 750 இருந்தது. 7வது ஊதிய குழுவில் அது ரூபாய் 18,000 உயர்ந்தது. அதே போல அதிகபட்ச அடிப்படை சம்பளம் 4வது ஊதிய குழுவில் ரூபாய் 9,000 இருந்தது. 7வது ஊதிய குழுவில் அது ரூபாய் 2,50,000 உயர்ந்தது. தற்போது 8வது ஊதிய குழுவில் 2.57 ஃபிட்மெண்ட் ஃபேக்டரின் படி அதிகபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் 6 லட்சம் வரை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 8வது ஊதியக்குழு எப்போது அமலுக்கு வரும்? 8வது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தோராயமாக சம்பளம் எவ்வளவு இருக்கும் என்பதை பார்க்கலாம். 8வது ஊதியக்குழு மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 25% முதல் 35% வரை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 8வது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் அரசு ஊழியர்களுக்கு பெரும் நம்பிக்கையை அளித்துள்ளது. இந்த சம்பள உயர்வு அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.